என்னம்மா இங்க மீனல் விலை போகுது இப்போ? இன்றைக்கு தான் முதற்கட்டு இறங்கிருக்கீங்க போல வருஷத்துல.
ஓ, இன்றைக்கு தான் இறங்கியிருக்கிறோம். முதல் இங்கே விலை மீன்.
ஏ, செல்ஃபியில் எடுங்க, செல்ஃபியில் எடுங்க. ஆ, சரி, சரி, ஓகே அண்ணா. ஓகே, அப்போ நாளைக்கும் போவீங்க நீ?
ஓ, நாங்கள் இதான் எங்களோட தொழில். இனி பொங்கலுக்கு பிறகு இல்லை.
ஓ.
பொங்கல் கழிச்சு தான் இறங்குவோம். இனி ஒரு 5-6 நாள் கழிச்சு தான் இறங்குவோம் பொங்கலுக்கு.
ஆ, சரி, சரி. இந்த கூடையும் பெருசா இல்லை. இப்போ பாருங்க, உள்ள வாகனத்துக்கு இருக்கிறத இப்போ என்னடா, இப்போ குடத்தனைக்கு தான் வந்த நாங்கள். குடத்தனையில் வந்து இன்றைக்கு தான் முதல் முதல் கடலுக்கு இறங்கினவேல். நல்ல மீன் பிடிபட்டது. ஆனால் காசு தான் இல்லை. 100 ரூபா கிலோ, 100 தொடக்கம் 300 ரூபா காலம் போகுது. இவ்வளோ நீர் பறவைகள் பாருங்க, இவ்வளோ நீர் பறவையிலும் இதில் வந்து நீர் வத்திட்டுது. அப்போ அதால வந்து முழு பறவைகளும் வந்து இப்போ அந்த கரையில் இருக்க மீன்களை பிடிக்கிறதுக்கு வந்து நிற்குது. இப்போ அதை போய் பார்ப்போம் இருக்கா கிட்ட எப்படி இருக்கா நீங்கள் பாருங்க, காட்டுறோம் பாருங்க. இது வந்து புலம்பெயர் பறவைகள். இங்க எங்களை கண்டுட்டு பறக்குது. இப்போ எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க இந்த பறவைகள் பறக்கிறது. கடற்கரை என்றாலே இப்படி காட்சிகள் பார்க்க ஒரு சின்ன சொப்பனம் மாதிரி நல்லா இருக்கும்.
எதையும் சொல்லு, நான் கடற்கரையால ஓடிக்கொண்டு.
ஓ, இப்போ நாங்கள் கடற்கரையால போயிட்டு வரோம். பார்ப்பீங்க வீடியோவில் வேறு அந்த அட்டாச் பண்ணுறது. செல்ஃபியில் திருப்பி எடுத்து கொண்டு வாங்க, போவோம். ஏ, செல்ஃபியில் எடுங்க, செல்ஃபியில் எடுங்க. அண்ணா, இப்போ வீடியோவே அமர்த்தப்பட்டது. ஓ. கடல் பறவைகள் எல்லாம் எங்களை கண்டோன்னா பறக்குது பாருங்க. இப்போ குடத்தனை கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இங்கேயும் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டே. இன்றைக்கு தான் கடலுக்கு போனவையல் போயிட்டு மீன்கள் கொண்டு போயினோம். ஆனால் பரவாயில்லையாம், ஓரளவு மீன்கள். அதிகம் மட்டும் இல்லையாம், குறைவெண்டும் சொல்லிடாதான், பரவாயில்லை மீன்கள். வாழை மீன், பேர மீன். இன்றைக்கு எவ்வளோ பேர போகுது? இன்றைக்கு எவ்வளோ பேர மீன் போகுது அண்ணே? இன்றைக்கு எவ்வளோ பேர மீன் போகுது?
அப்போ உப்பா நான் கொண்டு போறீங்க? உப்பா நான் கொண்டு போயினேன். இப்போ என்னண்டா எங்கள்கிட்ட எலிக்காய்ச்சல்னு சொன்ன ஒரு அண்ணன் உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். அவற்றை கரவலைக்கு வந்துட்டோம். அவர் அதில் நாங்கள் நினைச்சாங்க பம்பளை தான் சொல்கிறாருன்னு சொல்லி மீன் இல்லை ரெண்டாவதுக்கு எங்களை சும்மா சொன்னவர் நினைச்சேன். ஆனால் இங்கே வந்தால் உண்மையிலேயே அவர் சொல்லியிருக்கிறார் மீன் வந்து இருக்குது. இன்றைக்கு ஃபுல்லாகவே சாலை. சாலைன்னு சொல்கிறது வந்து சூட மீனுன்ற ஒரு இனம்தான். சூடே தானே சாலைன்னு சொல்கிறது? சூடே தானே சாலைன்னு சொல்கிறது. இது சூட மீன். இன்றைக்கு எவ்வளோ சூட போகுது? இன்னும் போகலையே சந்தைக்கு? எத்தனை கிலோ வரும் இது? கொண்டு ரக்கிப்பட்டு வரீங்க. ஓகே, இப்போ சந்தைக்கு ரக்கிப்பட்டு வரீங்கம்மா. கேட்போம் என்ன விலைக்குண்டு. இதில் வந்து நடந்து கொண்டு போயிடலாம் அது மீனை. அதால போட்லேயே வந்து கொண்டு போகிறேன். இழு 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 இழு. என்னடா மீன் எடுக்கிறதுக்கே இன்றைக்கு ஆக்கள் இல்லையா? அதால வந்து வலையில எடுத்து மேலே வைக்கணும். வேண்டாம், இன்றைக்கு புதுசாக இறக்கிறதுல கூலர்களுக்கு பெரும்பான்மை தெரியாதாம் இன்றைக்கு கடலுக்கு போன இல்லைன்னு சொல்லி. அதால வந்து மீன்கள் பெருசாட்ட விலை போகலையாம். இந்த சாலை வந்து ஒரு கிலோ 150 ரூபா போகுதாம். வலையில மேலே ஏற்றி வைக்கணும். என்ற அலை கூடினா வந்து வலையில மூடிடும் மண்ணால். அதுக்காண்டி மேலே வைக்கணும். ஃபுல்லாகவே சாலை தானா, பெரிய மீன் எல்லாம் தெரிஞ்சாச்சா. முதல்ல சாலை மட்டும் தான் நம்ம இருக்குது. ஆனால் இப்போ வெயிலாக இருக்கிற பட்சத்தில் இது வந்து கருவாடு போடலாம். கருவாடு போட்டால் பிரியோசனமாக இருக்கும். என்னடா இங்கே வந்து இந்த மீன்கள் எடுக்கிறதுக்கு வந்து பெரும்பான்மை வியாபாரிகள் இல்லையா? மதால இங்கே சரியான மீன் விலையை குறையாத்தானே போகிறது. ஏன்னா இங்கே குடத்தனை சந்தை வந்து கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு ஒரு 2-3 வீடியோ போட்டிருப்பேன், குடத்தனை சந்தையில் மீன் என்ன விலை போகுது அப்படின்ட்டு. யாரும் எடுக்கக்கூடிய பெரிய தொகையாக எடுக்கக்கூடிய வியாபாரி மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம உங்களோட கூலர் வாகனங்களில் வந்து இங்கே எடுத்துகிட்டு வர முடியும்னா எடுத்துகிட்டு போங்க. சரியான விலை குறைவாக இருக்குது. யாரும் உயிரோட துடிக்க துடிக்க மீன் வண்டி சாப்பிட விருப்பம்டா இந்த கரைகளுக்கு வரலாம். இது வந்து வள்ளிபுரத்துக்கு பக்கத்துல இருக்குது இந்த இடம் வந்து வேண்டி மணக்காட்டுக்கு அடுத்தது வந்து குடத்தனை, பொற்பாதிக்கு அடுத்தா குடத்தனை. வந்தால் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே உயிர் மீன்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இன்னொன்று சொல்லணும், ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நான் வந்து கடற்கரையில் கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் ஓடினா இந்த பைக்கை ரெண்டு வரைக்கும் ஓடையில சும்மா ஒரு வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் எடுக்கிறது கரை வலையை சும்மா அந்த கரையில் வச்சு எடுத்திருப்பேன். இன்றைக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் ஓடிருப்பேன். இது எந்த பைக், அது வந்து கேஎஸ் இந்த பைக். ரெண்டு பேரும் தான் இன்றைக்கு வந்தாங்க, வேறு ஒருத்தரும் வரையில இன்றைக்கு. என்னென்ன உறவுகளே, தைப்பொங்கலுக்கு முதல் 20,000 உறவுகள் என்னை பின்தொடர போகிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி 20,000 உறவுகள் பின்தொடர்ந்தீங்கன்னா நான் ஒரு உதவி ஒன்று செய்யலாம்னு பார்க்குறேன். அதோட எனக்கு முதல் மாத சம்பளத்தை நான் உதவி செய்ய பார்த்தேன். அது வந்து என்னால் முடியாமல் போயிட்டு. ஆனால் 20,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தோன்னா கண்டிப்பாக நான் செய்ய போகிறேன். 20,000 சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கிழமைக்குள்ள அந்த உதவி நான் செய்ய போகிறேன். இந்த காணொலியை ஃபுல்லாக பார்த்துக்கொண்டிருக்கோம். அந்த வீடியோவும் வரும். ஒரு வீடியோலாம் அட்டாச் பண்ணி விடுவேன். அது தனி வீடியோவாக இல்லை, அது ஒரு வீடியோ அட்டாச் பண்ண போகிறேன்.
என்னம்மா மீன் கிடந்ததோ? எல்லாருக்கும் இதே சாலை தான். என்ன சாலை 150ஆம்? ஆண்ணே 150ஆம் கிலோ. அவையிலையா சந்தைக்கு கொண்டு போகிறதுக்காண்டி அவசரமாக போய் கொண்டிருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சம் ரூபா பெறுமதியான விலை வந்து இவன் விலை கடல்ல அறந்துட்டு தான். கிட்டத்தட்ட 3.5 லட்சம்டா மடின்னு சொல்கிறோம். அது அறந்துட்டா இனி அதை தச்சு செய்யறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு மேலே ஆகுமா. ஒரு பெரிய ஒரு நட்ட அடிவே இருக்கு. இப்போ கழுவுறதுக்கு போய் நான் கடல்ல. போட்டில் ஏற்றி போட்டால் கொண்டு போப்பேன், இதால் கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லி. கிட்டத்தட்ட இன்றைக்கு மட்டுமே இருக்கு 1 டன் மீன் எம்பிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 1000 கிலோ ரகம் ஒரு 1500 கிலோ எம்பிட்டதான். சொல்ற சந்தோஷமா இருந்தா, ஆனால் சரியான மீன் விலை குறைவுன்னு சொல்லி கவலைப்பட்டவையல். இது கிட்டத்தட்ட 350 ரூபா 400 ரூபா போகிற மீன் வந்து இன்றைக்கு 150 ரூபா போகுது. என்னன்னா கூட வந்து குறைவு, அதோட வலையோட அப்படியே வந்து ஏற்ற போயினோம் போட்டுக்கு ஏற்றி போட்டு கொண்டு போய் வச்சு அங்கே கொடுக்க போயினோம். கழுவினம் கழுவினா தான் இந்த மண்ணுகள் செதுகள் எல்லாம் போனால் தானா கூலர்காரர் எடுப்பினம். என்னண்டா இவையல் வந்து இதுல விலையில சொல்லவாம் வந்து சில பேர் குழம்பினமாம். என்ன ரீசன் தங்கட வியாபாரம் கெடுதுன்னு சொல்லி இங்க 100 ரூபா கெடுத்து அங்க கொண்டு வந்து 500 ரூபா கொடுக்க அவன் வியாபாரம் கெடுதாமன்னு சொல்லி சில பேர் வந்து குழம்பினமாம். அப்ப அதால நாங்க சொல்ல மாட்டோமா, விலையில சொல்ல மாட்டோமா, வேணும்னா கதைக்கினமாம். அது முடிஞ்சா இவையில மீன்கள் எடுத்து வியாபாரம் செய்யக்கூடிய மாதிரி யாரும் வியாபாரி மாதிரி இருந்தா தொடர்பு கொள்ளட்டும் தங்களோட. என்னம்மா இங்க மீனல் விலை போகுது இப்ப? இன்றைக்கு தான் முதற்கட்டு அங்க இருக்கீங்க போல வருஷத்துல.
ஓ, இந்த தான் வாங்கிக்கிறோம் போது இங்கே விலை மீன் அதிகமான மலிவாக தான் கேட்குறாங்க. 100 ரூபா 120 ரூபா தான் கேட்குறாங்க இந்த மீன்கள். இங்கே அதிகமாக விட சந்தைப்படுத்தலாம் கிடக்குங்க நாங்கள் மீன்களை. ஏன்னு சொன்னால் வியாபாரிகள் இல்லை, பெரிய பெரிய கூலர் இதுகள் வந்துன்னு சொன்னால் ஒரு அந்த தொகையை எடுத்தாங்கன்னா நாங்கள் அதுக்கு விரைவிலே குறைச்சி
இல்ல நீங்க என்னன்னா நீங்க ஊரால சேர்ந்து ஒரு சங்கமாய் இப்ப சங்கம் இருக்கு தானே, அதாலேயே நீங்க இந்த மீனை கொண்டே இப்ப வெளி மாவட்டங்கள், அதான் வெளி மாவட்டம்
அப்படி பஸ் இங்கே வசதி இல்லை அப்படி செய்யறதுக்கு. ஏன்னா எல்லாம் தொழிலோட நிற்பாங்க. அதால எங்கட சங்கத்தில் உள்ளாக்களும் கடத்தொழில் செய்கிறார்கள்.
ஓ.
அதால எங்களுக்கு சாத்தியப்படாது அப்படி.
இல்ல, நீங்க இப்ப கடத்தொழில் அமைச்சர்கிட்ட கதைச்சு இப்படி எங்களுக்கு சந்தை வாய்ப்பு ஏற்படுத்தி தரணும், நாங்களே கொண்டு கொடுத்து எங்கண்ட வருவாயை கொஞ்சம் இன்னும் கூட்டிக் கொள்வோம்னு சொல்லி அப்படியே கதைச்சு செய்து பார்த்துக்கலாம் தானே?
அப்படி நாங்க இன்னும் கதைக்கல. அப்படின்னா நாங்க சங்க தான் அப்படி நாங்க கதைக்கணும் இனி.
அப்படி கதைச்சு பாருங்க, இப்படி கஷ்டப்படுற நேரத்துக்கு.
இங்கே சந்தைப்படுத்துறதுக்கு தான் முதல் பிரச்சனை. அப்படித்தான் நான் கதைக்கணும். அப்படின்னா எங்க சங்கம் தான் நான் கதைக்கணும் அதோட.
ஆ, சரி சரி, ஓகே அண்ணா. ஓகே, அப்ப நாளைக்கும் போவீங்க நீ?
ஓ, நாங்கள் இதான் எங்க தொழில். இனி பொங்கலுக்கு பிறகு இல்லை.
ஓ.
பொங்கல் கழிச்சு தான் இறங்குவோம். இனி ஒரு 5-6 நாள் கழிச்சு தான் இறங்குவோம் பொங்கலுக்கு.
ஆ, சரி சரி. மீன் வளைச்சதுக்கு பிறகும் பாட்டு படிச்சு கொண்டு தான் போயினோம். என்னடா, இப்போ குடத்தனைக்கு தான் வந்த நாங்கள். குடத்தனையில் வந்து இன்றைக்கு தான் முதல் முதல் கடலுக்கு இறங்கினவேல். நல்ல மீன் பிடிபட்டது. ஆனால் காசு தான் இல்லை. 100 ரூபா கிலோ, 100 தொடக்கம் 300 ரூபா காலம் போகுது. மீனவர்களுக்கு மட்டும் ஒற்றுமை. என்ன ஒற்றுமைண்டா, இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உதவி செய்யணும். கண்டிப்பாக வந்து உதவி செய்தே ஆவினம். இப்போ என்னதான் சண்டை அப்படி இருந்தாலும் கடலுக்குள்ளே வந்தால் அவைகள் வந்து அண்ணன் தம்பி மாமன் மச்சான் தான். என்ன அந்த சண்டையை வெளியிலேயே விட்டுட்டு கடலுக்கு வரைக்கும் ஒற்றுமையாக தான் வருவினம். அப்போ தான் தாங்கள் தொழில் செய்யலாம்ன்றது, மற்றது அந்த ஒற்றுமையை காட்டுறதுக்காண்டியும். இப்போ அங்கேருந்து போட்டை இங்கே கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்துட்டு பாருங்க, இப்போ ரக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். தானும் வேலை செய்கிறாருன்னு காட்டுறார் ஆக்களுக்கு. இந்த கூடையும் பெருசா இல்லை. இப்போ பாருங்க, உள்ள உள்ள வாகனத்துக்கு இருக்கிறத இப்போ காட்டுறேன். எப்படி இருக்கு? மறக்காமல் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட ஆதரவை தாங்க, கமெண்ட் பண்ணி ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. இப்படி இது போன்ற காணொலிகள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்கோ. அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.